இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா நிகிதா அவர்கள் வேணும்னே அஜித்குமார் மேல பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க போலயே. இப்ப நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது அப்படி தாங்க வந்திருக்கு. இப்ப அஜித்குமார் அவர்களோட மரணத்துல என்னதான் நடந்துச்சு அப்படின்னு வந்து தெரியலங்க. நிகிதா அவர்கள் உண்மையிலே அவங்களோட கார்ல நகையை வச்சிருந்தாங்களா இல்லையா அப்படின்றதே இப்போ வந்து பெரிய கேள்வியா வந்திருக்கு. இப்போ ஆல்ரெடி நிகிதா மேல பல குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு. இவங்க 2011 பண மோசடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல பண மோசடி வழக்கு வந்திருக்கு. நிகிதாவால பாதிக்கப்பட்ட ஒருத்தர் இப்ப ரீசெண்டா பேட்டி வந்து கொடுத்துருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நானே என்னோட சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். அப்பதான் இந்த நிகிதா வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்க வந்து எனக்கு பணம் கொடுங்க, நீங்க பணத்தை அரேஞ்ச் பண்ணி கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன், அரசு வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க. துணை முதல்வர்லாம் எனக்கு தெரியும், எப்படியும் உங்களுக்கு நான் வேலை வாங்கி கொடுத்துருவேன்னு சொல்லி என்கிட்ட ஏமாத்தி பணத்தை வாங்கினாங்க. சரி வேலை வாங்கி கொடுப்பாங்கன்னு பார்த்தா பணத்தை வாங்கி ஏமாத்திட்டாங்க. நானும் பல தடவை என் பணத்தை கேட்கறதுக்காண்டி அவங்க கிட்ட வந்து போனேன். ஆனால் அவங்க என்னையவே மிரட்டினாங்க, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ, உன்னோட பணம்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ ரீசெண்டாக 10 நாளைக்கு முன்னாடி கூட நான் திரும்ப போய் அவங்க கிட்ட பணம் கேட்டேன். ஆனால் என்னோட பணத்தை அவங்க தரவே இல்லை. இது மாதிரி என்னைய மட்டும் இல்லை, பல பேரை வந்து ஏமாத்திருக்காங்க. என்னோட குடும்பத்தையே இந்த நிக்கிதா தான் நாசமாக்கிட்டாங்க. அதே மாதிரி அஜித்குமார் அவர்களோட குடும்பத்தையும் இவங்க தான் நாசமாக்கியிருக்காங்க, இவங்க மேலதான் தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒருத்தர் பேட்டி கொடுத்துருக்காருங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் நிகிதா அவர்கள் வந்து வேணும்னே அஜித்குமார் மேல பொய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் அவங்க கார்ல கன்ஃபார்மாக நகையை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்தப்பட்ட தகவல் எதுவுமே வரல. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது வேணும்னே அஜித்குமார் மேல ஃபேக்கா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களோ அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. இப்போ இந்த ஒரு விஷயத்துல நமக்கு என்ன சந்தேகம் வருது அப்படின்னா, யாராவது காருக்குள்ள 9.5 பவுன் நகையை வச்சுக்கிட்டு அந்த கார் சாவியை போய் யாருன்னே தெரியாத ஒரு நபர்கிட்ட போய் கொடுப்பாங்களா? இதுலயே நமக்கு இவங்க காருக்குள்ள நகையை வச்சிருந்தாங்களா அப்படின்ற சந்தேகம் வந்து வருது. இது மட்டும் இல்லாம நிகிதா அவர்கள் வந்து மாத்தி மாத்தி கதை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்க, நாங்க ஸ்கேன் சென்டருக்கு போயிட்டு வந்தோம், அதனாலதான் நகையை கழட்டி காருக்குள்ள வச்சிருந்தோம்னு சொன்னாங்க. ஆனா இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஸ்கேன் சென்டருக்கு தான் போய்கிட்டு இருந்தோம், அப்போ திடீர்னு எங்க அம்மா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை நான் கோயிலுக்கு போயிட்டு தான் ஸ்கேன் சென்டருக்கு வருவேன்னு சொல்லிட்டாங்க, அதனால நாங்கள் ஸ்கேன் சென்டருக்கு போகாம பாதியிலே கோயிலுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி இப்போ இந்த மாதிரி கதையை வந்து சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்கும்போது கொஞ்சமாவது நம்புற மாதிரியா இருக்கு. இவங்க சொல்றத பார்த்தாலே தெரியுது இவங்க கிளீனாக கதை தான் சொல்றாங்கன்னு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்து வருதுங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில தகவல் என்ன வருது அப்படின்னா, 500 ரூபாய்க்காண்டி நிகிதா வந்து அஜித்குமார் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டு பேரம் பேசியிருக்காங்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நிகிதாவோட அம்மாவுக்கு நடக்க முடியாதனால அஜித்குமார் அவர்கள் வந்து அவங்களோட அம்மாவை வீல் சேர்ல வந்து தள்ளிட்டு வந்திருக்காங்க. அந்த மாதிரி தள்ளிட்டு வந்தப்ப 500 ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு காசு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து அந்த 500 ரூபாயை தர மறுத்து நிகிதா அவர்கள் வந்து அஜித்குமார் கிட்ட பயங்கரமாக சண்டை போட்டிருக்காங்க. இதுல இவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ வாக்குவாதம் வந்து இருக்கு.
அப்போ வந்து நிகிதா அவர்கள் வந்து என்ன பண்ணதா தகவல் வருது அப்படின்னா, நான் யாருன்னு தெரியுமா, என்னோட பவர் என்னன்னு தெரியுமா, என்கிட்டே காசு கேட்டுட்டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வேணும்னே அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கும் விதமாக பொய் கம்ப்ளைண்ட்டை நிகிதா அவர்கள் கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு சில தகவல் வந்துட்டு இருக்குங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன ஒரு விஷயம் தெளிவாக புரியுது அப்படின்னா, நிகிதா அவர்கள் அவங்க கிட்ட இருந்த ஸ்பெஷல் பவரை யூஸ் பண்ணி வேணும்னே அஜித்குமார் அவர்கள் மேலே ஃபேக் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கலாமோ அப்படின்றது மட்டும் நமக்கு வந்து நல்லா தோணுதுங்க. ஏன்னா இவங்க இப்போ மட்டும் இல்லை, 2011 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நிறைய பேர்கிட்ட எனக்கு துணை முதல்வரே தெரியும்ப்பா, என்னை நம்பி பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட பணத்தை வாங்கி ஏமாத்திருக்காங்க. அப்போவே அரசியல் பின்புலத்தை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அப்போ துணை முதல்வராக இருந்தது யாரு? நம்மளோட தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் அப்போ துணை முதல்வராக இருந்திருக்காரு. அதே மாதிரி அரசியல் பின்புலத்தை இப்பயும் இவங்க பயன்படுத்திருக்க மாட்டாங்க அப்படின்றதுல என்ன நிச்சயம் இருக்கு? அதனால இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு நிகிதா மேலே இன்னமும் அதிகமான சந்தேகங்கள் வந்து வருதுங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் வலு சேர்க்கிற மாதிரி என்ன ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னா, இப்போ நம்மலாம் வந்து ஒரு பொருளை காணோம்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். உடனே ஐயோ நகையை காணோமா, நாங்கள் எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சிரோன்னு சொல்லிட்டு அவ்வளோ வேகமாலாம் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு என்ன பொருள் காணோம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு எஃப்ஐஆர் வந்து பதிவு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் என்கொயரியே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நகை காணாமல் போனான்னு தெரிஞ்சவுடனே ஏன் வந்து ஒரு எஃப்ஐஆர் கூட பதிவு பண்ணாமல் அவ்வளோ அவசர அவசரமாக தனிப்படையை வச்சு அஜித்குமார் கிட்ட வந்து ஏன் விசாரணை நடத்தணும், இவ்வளோ அவசர அவசரமாக ஏன் இந்த விஷயத்த பண்ணாங்க அப்படின்றதான் நம்மளோட கேள்வியாக வந்திருக்குங்க. அதனால் இப்போ இந்த சம்பவத்தில் போலீஸாரெல்லாம் கைது பண்ணிட்டாங்க, முதல்வரே வந்து மன்னிப்பு கேட்டுட்டாரு, அவ்வளோதான் இந்த கேஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேஸை அப்படியே கடந்து போகாமல் இன்னும் இந்த கேஸை வந்து தீர விசாரிக்கணுங்க. ஏன்னா போலீஸார் வந்து அஜித்குமார் அடிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எப்படி அடித்தாங்க, எங்கேருந்து அவங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்துச்சு, யார் போலீஸாருக்கு ஃபர்ஸ்ட் ஆர்டர் போட்டா நீங்கள் வந்து அவங்கள அடிக்கணும், அவங்க கிட்ட இந்த மாதிரிலாம் விசாரணை பண்ணணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக மேலிடத்துலேருந்து வந்த ப்ரெஷர் மூலமாக தான் இந்த மாதிரி போலீஸார் வந்து அஜித்குமாரை வந்து தாக்கியிருப்பாங்க. அதனால மேலிடத்துலேருந்து எப்படி ப்ரெஷர் வந்துச்சு, யார் இந்த ப்ரெஷரை கொடுத்தா அப்படின்றத கண்டுபிடிக்கிற வரைக்கும் இந்த ஒரு கேஸை அவ்வளோ ஈஸியாக வந்து விடக்கூடாதுங்க. அதனால் இந்த கேஸில் வந்து தீர விசாரணை பண்ணி யார் இதுக்கு பின்னாடி இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சே தீரணும். அப்படி கண்டுபிடிச்சா மட்டும்தான் இறந்து போன சகோதரர் அஜித்குமார் அவர்களுக்கு நீதி கிடைக்கும்.